மகளின் ஆசைக்காக தாயாகிய நான் எச்சிலிலை எடுத்தாலும் என் புள்ளையை கலெக்டராக்காமல் விடமாட்டேன் என கணவரால் கைவிடப்பட்ட நிலையிலும் மகளின் கல்விக்காக சொற்ப வருமானத்தில் வைராகியத்துடன் வாழ்ந்து வரும் கும்பகோணம் தாயின் கல்வி கோரிக்கைக்கு தனியார் அறக்கட்டளை சார்பில் உதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. கும்பகோணம் மகாமகம் குளம் அருகே ஜெகநாதன் பிள்ளையார் கோவில் மேலவீதியை சேர்ந்தவர் மாரியம்மாள். குடிக்கு அடிமையான கணவரால் திருமணமாகி ஒரு சில வருடங்களிலேயே கைவிடப்பட்டு ஆதரவின்றி நிர்கதியாக நின்ற நிலையில் தனியார் மருத்துவமனைகளில் தூய்மை பணியாளராக சொற்ப வருமானத்தில் இரவு பகல் பாராமல் உழைத்து தனது மகள் துர்காஸ்ரீயை படிக்க வைத்துள்ளார். சில மாதங்களுக்கு முன்பு பார்த்து கொண்டிருந்த வேலையும் பறிபோக கும்பேஸ்வரர் வீதியில் உள்ள தனியார் உணவகத்தில் பாத்திரம் கழுவுவது, வாடிக்கையாளர்கள் சாப்பிட்ட பின் அந்த இலையை எடுத்து டேபிளை சுத்தம் செய்வது போன்ற பணியில் ஈடுபட்டு வந்துள்ளார். தனது கல்விக்காக தாய்ப்படும் கஷ்டத்தை உணர்ந்த மகள் துர்காஸ்ரீயும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 80% மதிப்பெண் எடுத்து தாய்க்கும் பயின்ற பள்ளிக்கும் பெருமை சேர்த்தார். இந்த நிலையில் 10ஆம் வகுப்பிற்கு பிறகு உயர்கல்வி பயில போதுமான நிதி வசதி இல்லாத நிலையில் பணமில்லாமல் எங்கே தனது மகளின் படிப்பு நின்றுவிடுமோ என்ற பயத்தில் கும்பகோணம் நகரின் நடுநாயகமாக இருக்கும் ஆதிகும்பேஸ்வரர் கோயிலில் தினமும் இறைவனிடம் உதவி கோரி முறையிட்டு வந்துள்ளார் தாய் மாரியம்மாள். இதை பற்றி கேள்விப்பட்ட தஞ்சையில் உள்ள தனியார் அறக்கட்டளை நிர்வாகிகள் உடனடியாக தாய் மாரியம்மாள் பணிபுரியும் உணவகத்துக்கே நேரில் சென்று மாரியம்மாளின் மகள் துர்காஸ்ரீயின் இந்த ஆண்டு உயர்கல்விக்காக கோரியிருந்த தொகையை ரொக்கமாக வழங்கியதுடன் அடுத்த ஆண்டுக்கான கல்வித் தொகையையும் கூடுதலாக வழங்கி இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தினர். மேலும் அவர்களின் வறுமை நிலையை கருத்தில் கொண்டு பிரபல துணிக்கடைக்கு அழைத்துச் சென்ற தனியார் அறக்கட்டளை நிர்வாகிகள் அவர்களுக்கு பிடித்த புத்தாடைகளை அவர்களே தேர்ந்தெடுத்து வைத்து அதையும் அன்பளிப்பாக வழங்கினர். மகளின் கல்விக்காக அரும்பாடுபட்டு வரும் தாயின் கண்ணீரை துடைத்த தனியார் அறக்கட்டளையை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
வந்து உனக்கு உதவி செஞ்சதுக்கு என்ன ஒரே ஒரு பதில் உதவி என்ன அப்படின்னா, நல்லா படி. டிகிரி முடிச்சு 4 வருஷம், அதாவது +2 முடிச்சு 4 வருஷம் டிகிரி முடிச்சாரு. முடிச்சதுக்கப்புறம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி இன்னைக்கு கலெக்டராக இருக்குது. அம்மா எனக்கு சொல்றாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்றாங்க, ஒரு 7000 ரூபா வட்டிக்கு கடன் வாங்கி தான் கட்டியிருக்கேன்னு. கடன் வாங்குறது எவ்வளோ கஷ்டங்கிறது உங்க அம்மாவுக்கு நல்லா தெரியும். அப்போ அந்த நேரத்தில் வந்து உனக்கு அமௌண்ட் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா நீ பதில் உதவி செய்ய வேண்டியது நல்லா படிமா, அவ்வளோதான். நீ படிச்சு நல்லா வேலைக்கு போனதுக்கப்புறம் உனக்கு நாங்கள் உதவி செஞ்ச மாதிரி நீ ஒரு 2 பேருக்கு உதவி செய், அதுதான்.